அன்பு நண்பர்களே, கலைவாணருடைய நகைச்சுவைகளை பேசிக்கொண்டே போகலாம். அவ்வளவு நகைச்சுவைகள் அவருடைய வாழ்க்கையிலே இருக்கின்றன. அந்த நகைச்சுவையோடு சிந்தனைகளும் நிறைய, எப்போதுமே சிந்தனை துளிகளும் இருக்கும். அந்த வகையிலே ஒரு முறை அவர் ஒரு கூட்டத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய மகிழுந்திலே சென்று கொண்டிருக்கும் செ- சென்று கொண்டிருக்கும் போது அந்த ரயில்வே கேட்டு மூடுறாங்க. அவருடைய உதவியாளர் அந்த டிரைவரை பார்த்து அவரை துரிதப்படுத்துங்கிறதுக்காக கேட்டு சாத்துறான், கேட்டு சாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துறாரு. கத்துற உடனே கலைவாணர் வந்து இவருக்கு பின்னாடி இருந்துகிட்டு, என்னய்யா இவ்வளவு பதட்டப்படுற, உன்னை கேட்டு சாத்தும் போதே இவ்வளவு பதட்டப்படுறிய, உன்னை கேட்காம சாத்தியிருந்தான்னா எந்த அளவுக்கு நீ கோபப்பட்டிருப்ப அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கிறாரு. கேட்ட உடனே அவங்க எல்லோருமே அந்த நகை டிரைவர் உட்பட சிரித்து விடுகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் வேகமாக செல்ல வேண்டும் என்ற அவசரம் இருந்தால் கூட அந்த ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு தடங்கள் வரும்போது அந்த தடங்களையும் நகைச்சுவையாக நாம் வாழ்க்கையில எப்படி எடுத்துக்கொண்டு அந்த இருக்கிற சுற்று சூழ்நிலையை எப்படி சந்தோஷப்படுத்த முடியும் என்பதற்கு ஒரு அழகான உதாரணம் இது. வாழ்க்கையிலே நாமும் இப்படி ந- நமக்கு துன்பம் வரும்போது அதை சிரிக்க கற்றுக்கொள்வோம். எ- இடுக்கண் வருங்கால் நகுக என்று குறள் சொன்னது போல நாமும் இப்படி நகைச்சுவையாக இருக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மிக இனிதாக இருக்கும். உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.